அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பிரீமியர் லீக் அந்த மேட்ச்சு ஒன்பதாவது டி டுவெண்ட்டி நடக்குது. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு B R H versus A D S. நம்ம டைம் பிரகாரம் ஒன்று நாற்பத்தஞ்சு பிஎம், அவங்க டைம் பிரகாரம் ஆறு பதினஞ்சு பிஎம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிஆர்ஹெச்சில் பாசிபிள் லெவன்ஸ், அதாவது போன மேட்ச் விளாண்டவங்க யார் யாருன்னு பார்க்க போகிறோம். J Wood, J Presson, M Renshaw, M Bryant, D Drew, P Walter, W Prestage, M Webson, ah sorry Sopman, X Bartlett, T Whitey, M Kumkumam. இந்த பதினோரு பேர் விளையாட போகிறாங்க. ஏடிஎஸ்ல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா J Weatherland, O Poppy, A Rose, J Bazley, M Short, D Short, J Overton, L Scott, H Thornton, C Boyce, L Poppy. இந்த பதினோரு பேர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், அதாவது எஸ்ஒய்டி எஸ்ஒய்எஸ் இந்த ரெண்டு மேட்ச் விளையாண்டுருக்காங்க. யார் கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீம் தான் வின் பண்ணும், அதாவது எஸ்ஒய் டீம் தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். டி சாம்ஸ் இவர் பார்த்தீங்கன்னா கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ருத்ரஃபோர்ட் இவரும் கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. இவருக்கு பவுலிங் கொடுக்கல, மேபி கொஞ்சம் நான் செக் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் சொன்னேன். ஆனால் இவ்வளோ தூரம் லாஸ்ட் பால் வரைக்கும் இந்த மேட்ச் போகணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி போச்சு. இதில் இடையில ரெண்டு பிளேயர் வந்தாங்க இல்லைங்களா, ஏ ஹுசேன் இவர் வந்ததுனால கொஞ்சம் மேட்ச் குழப்பமாயிருச்சு. சரி, போக போக எல்லாம் கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எத்தனை டீம் விளாண்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் நம்ம சொன்னதுலேருந்து, அதாவது நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டியில் நம்ம எம்எல்எஸ் வின் பண்ணுன்னு சொன்னோம், லாஸ். அதுக்கப்புறம் செகண்ட் மேட்ச் எஸ்ஒய்எஸ்ஸுக்கும் எம்எல்ஆருக்கும் செகண்ட் டி டுவெண்ட்டியில் நம்ம எம்எல்ஆர் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம், அதுவும் லாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்டு டி டுவெண்ட்டி தேர்டு டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ் விசஸ் எஸ்ஒய்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்டி வின் பண்ணுன்னு சொன்னோம், எஸ்ஓடி எஸ்ஒய்டி வின் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா M L S B R H, M L S B R H B R H இந்த ரெண்டு மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பிஆர்ஹெச்னு சொன்னோம், அதே மாதிரி வின் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் third match fifth match sorry fifth match பார்த்தோம்னா எம்எல்ஆருக்கும் ஹெச்பிஹெச்சுக்கும் இதில் வந்து வின்னிங் டீம் வந்து ஹெச்பிஹெச் சொன்னோம், லாஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது டி டுவெண்ட்டி ஆறாவது டி டுவெண்ட்டியில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ் விசஸ் எம்எல்எஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ் வின் பண்ணணும்னு சொன்னோம், ஏடிஎஸ் வின் பண்ணிருச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் match seventh T twenty H B H versus P R S. இதில் வந்து ஹெச்பிஎஸ் வின் பண்ணுன்னு சொன்னோம், வின் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எஸ்ஒய்டி எஸ்ஒய்எஸ் இந்த மேட்ச், அதாவது எட்டாவது டி டுவெண்ட்டி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எஸ்ஒய்டி வின் பண்ணுன்னு சொன்னோம். கடைசியான பவுலர் வந்து சி கிரீன் அவர் போட்டார். ருத்ரஃபோர்ட் கொடுத்துருந்தா கூட கடைசி இதில் கூட வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும், அவர் கொடுக்கல, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இது சொல்ல போகிறோம், அதாவது பாசிபிள் லெவன்ஸ் எல்லாம் சொல்லிட்டோம், எந்தெந்த பிளேயர் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறோம். ஜே வுட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங்காக இருந்தாலும் செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் ரின்சோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணால் ஆவரேஜாக பேட் பண்ணுவார், செகண்ட் பேட் பண்ணால் ஓகே நீங்கள் எடுத்துக்கலாம் அவரை கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி ட்ரவ் ட்ரவ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பி வால்டர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்க வேண்டாம், ஃப்ளாப் ஆயிடுவார்னு நினைக்கிறேன். மேபி என்னோட சான்ஸ், அதாவது என்னோட கெஸ் பிரகாரம் என்னோட கணிப்பு பிரகாரம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆயிடுவார், விளையாட மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ பிரஸ்ட்வேஜ் பிரஸ்ட்வேஜ் இவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாலுமே ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் மிஸ் பண்ணாமல். எம் ஸ்வப்மேன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே பேட்டிங் கொஞ்சம் விளையாட மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலிங் ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே நீங்கள் இவரை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பாட்லெட் இவர் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணால் நீங்கள் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுலிங் பண்ணால் வேண்டாம். டி ஒய்டி இவர் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது இவங்க டீமில் விக்கெட்னு எடுத்தால் இவர் எடுக்கிறக்கூடிய சான்சஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட்டாக இருந்தாலும் செகண்டாக இருந்தாலும் மேபி. எம் குங்குமம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார், செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுப்பார். இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ் ஏடிஎஸ்ல ஜே வெதர்லேண்ட் இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே நீங்கள் வந்து இவரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏரோஸ் இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட் பண்ணால் எடுக்க வேண்டாம். ஜே பேஸ்லி இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே எடுத்துக்கலாம், நீங்கள் கேப்டனாக கூட சான்சஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம் ஷார்ட் எம் ஷார்ட் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலுமே செகண்ட் பேட் பண்ணாலுமே ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணாலுமே செகண்ட் பவுல் பண்ணாலுமே இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம் ஆல்ரவுண்டரில். அப்புறம் டி ஷார்ட் இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது இவங்க டீமில் இவர் வந்து நீங்கள் கேப்டனாக கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம், இல்லை வைஸ் கேப்டனாக கூட கொடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜே ஓவர்டன் இவரும் அதே மாதிரி தான், ஃபர்ஸ்ட் பவுல் பண்ணாலுமே நல்லா விளையாடுவார். செகண்ட் பவுல் பண்ணாலுமே நல்லா விளையாடுவார். ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் இவர் நல்லா விளையாடுவார். இவரையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எல் ஸ்காட். எல் ஸ்காட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பவுலிங் இவர் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதாவது இந்த டீம் பவுலரில் எடுத்தால் விக்கெட் மேபி இவர் எடுக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எச் த்ரோட்டன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் வேணால் விக்கெட் எடுப்பார். அதுக்கப்புறம் சி பாய்ஸ். இவர் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணாலும் விக்கெட் எடுக்க மாட்டார். எல் போப்பே. இவர் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே ஆவரேஜாக எக்கனாமி பவுல் பண்ணுறக்கூடிய சான்சஸ் இருக்குது. இல்லை ஒரு விக்கெட் இல்லை ரெண்டு விக்கெட் அதுக்கு கம்மியாக தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாது. என்னோட ப்ரிடிக்ஷன் படி, அதாவது B R H versus A D S Bigg Bash Premier League இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது T twenty B R H versus A D S இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்ல எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட ப்ரிடிக்ஷன், அதாவது என்னோட கணிப்பு பிரகாரம் ஏடிஎஸ் வின் பண்ணுன்னு சொல்கிறேன். நன்றி.